தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, ஈரோட்டு இடைத்தேர்தல் கடந்த ஒரு மாத காலமாக அந்த ஈரோட்டு இடைத்தேர்தலில் வெல்லுவது அல்லது வீழ்வது என்பது வேறு. ஆனாலும் துணிச்சல் மிக்க ஒரு களமாக திராவிட மாடல் அரசை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தவர்களை எதிர்கொண்டு நம்முடைய நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அன்பு மகள் கீதாலட்சுமி அவர்களை களத்தில் இறக்கினார் செந்தமிழர் சீமான். நாம் தமிழர் கட்சி சார்பில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகி கொண்டது. எத்தனையோ எதிர்கட்சிகள் இருக்கின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் நீங்களாக பல கட்சிகள் இருந்தாலும் எந்த கட்சியும் துணிச்சலாக அங்கே களம் இறங்கவில்லை. காரணம் என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியும். சரி, நாம் தமிழர் கட்சி வேட்பாளரை போடுவதனாலே ஒரு பதினைந்து நாட்கள் குறைந்தது நம்முடைய தம்பி தங்கைகள் ஒரு ரெண்டாயிரம் பேர் அவருடைய சொந்த காசை போக்குவரத்து செலவுக்கு போட்டுவிட்டு இரவு பகலாக அல்லும் பகல் மனவரதமும் அங்கே ஈரோட்டிலே தங்கி பொது சமையலை உண்டு கொண்டு களப்பணியாற்றினார்கள். பல பேர் மேல வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. என்னுடைய எதிர்பார்ப்பு, கடந்த முறை இடைத்தேர்தலில் ஈவி கே சா இளங்கோவனை எதிர்த்து போட்டியிட்ட நம்முடைய மேனகா அந்த தங்கை வாங்கிய வாக்குகளை விட ஒரு ஆயிரம் வாக்குகள் கூடுதல் வாங்கினால் அதுவே மிகப்பெரிய வெற்றியாக தான் கருதப்படும். ஆனாலும் அந்த உழைப்பு பயனுள்ள உழைப்பா என்றால் ஒரு பயனும் இல்லை. அதுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே பின்வாங்கும் போது, பாட்டாளி மக்கள் கட்சி பின்வாங்கும் போது, மற்ற மற்ற கட்சிகள்லாம் பின்வாங்கும் போது, நாம் எத்தனையோ போராட்ட களங்கள் தமிழகத்திலே தமிழ் தேசிய சிக்கல்களுக்கு இருந்த போதும் ஒரு துணிச்சலாக அதில் கொண்டு களத்தில் இறக்கினார். ஆகையினாலே அந்த தேர்தல் களத்திற்கு நாம் தமிழர் கட்சிக்கு எந்த வகையிலையும் இடையூறாகிவிடக் கூடாது என்பதனாலே ஒரு மாத காலமாக நம்முடைய அன்பு தம்பி செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு எந்த கருத்தையும் நான் சொல்லலை, பதிவிடலை. ஏனால் அதில் ஒரு சிறிய குதர்க்கமாகிவிடக் கூடாது என்பதில் மிக தெளிவாக. இன்னும் சொல்ல வேண்டுமானால், இந்த திராவிடர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இதே காலகட்டத்தில் ஈவேராவை வெங்காயம் என்று பேசிவிட்டார், நான் வெடிகுண்டு வீசுவேன், அப்படி இப்படி என்று அவர் பேசியதற்காக அவர் வீட்டை முற்றுகையிடப் போகிறோம் என்று சொல்லி ஏறக்குறைய ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட திராவிடர்கள் அணி திரண்டு போகும்போது அவர்களை கண்டித்து ஒரு அறிக்கை வெளியிட்டேன். அது ஊடகங்களிலே வந்தது. அறிக்கையை நம்முடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களுக்கும் அனுப்பி வைத்தேன். முழுமையாக படித்து விட்டு நன்றி அண்ணா, வணக்கம் அண்ணா என்று ஒரு குரல் பதிவு போட்டார். அவ்வளவுதான். நாம் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால், தொடர்ந்து சொல்கிறோம், தமிழ் தேசிய இலக்கிற்காக சொல்லுகிறோம். இந்த இரண்டு திராவிட பூதங்களையும் துடைத்து எறிந்துவிட்டு ஒரு தமிழ் தேசிய கட்சி ஆளுமைக்கு வர வேண்டும். தமிழ் தேசிய கட்சி ஆளுமைக்கு வந்தால் எதிர்கட்சியும் தமிழ் தேசிய கட்சியாக இருக்க வேண்டும்.
தமிழ் தேசிய அரசியல் என்பது முழுக்க முழுக்க தமிழர்களிடம் இருக்க வேண்டும். அது திராவிடர்கள்ட்ட இருக்கக்கூடாது, தெலுங்கர்கள்ட்ட இருக்கக்கூடாது, மலையாளிகள்கிட்ட இருக்கக்கூடாது, கன்னடர்கள்ட்ட இருக்கக்கூடாது. இப்ப பாருங்க, கே என் நேரு திருச்சியிலிருந்து வந்து எங்க ஊர்ல அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் தாய்மொழி தெலுங்கு. அவர் தெலுங்கு மாநாட்டிலும் போய் பேசுவார். K K S S R Ramachandran ஒருத்தர் விருதுநகரில் இருக்கார். மக்கள் தலைவர் மாக்கோரா காலத்திலே அவரோட அமைச்சராக இருந்தவர். பிறகு அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்தார் என்பதற்காக அவர் முகத்திலே ஆசிட்டு வீசப்பட்டு அந்த கோர காயங்களோடு இன்றமும் இருக்கக்கூடிய அவரும் இந்த கே என் நேரு போன்றவர்கள் தெலுங்கு மாநாட்டில் போய் தெலுங்குலேயும் பேசுவார். அவர்கள் ஆந்திராவில் போய் ஒரு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஒரு தொகுதியில் போட்டியிட்டு தெலுங்கில் வாக்கு கேட்டு வெற்றி ஆந்திர வெற்றி பெற்று ஆந்திர பிரதேச சட்டப்பேரவைக்கு போனால் நாம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தலாம். அல்லது தெலுங்கானால போய் நின்று சட்டப்பேரவைக்கு போனால் நாம் அவர்களுக்கு மாலை போடலாம். ஆந்திராவிலோ தெலுங்கானாவிலோ அல்லது கேரளாவிலோ கர்நாடகத்திலோ ஒரு தமிழன் சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக அண்மை கால வரலாறு இல்லை. இந்த திராவிடம் என்பது திராவிட நாடு கெட்டவருடைய அந்த அரசியல் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் சுருங்கி போச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆகையினாலதான் இவர்களை அப்புறப்படுத்தி விட்டு பேராய கட்சி ஆட்சி இருந்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்தில் இருபது ஆண்டுகள் இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர், அதற்கு முன்பே இரண்டாண்டு காலம் மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜருக்கு அடுத்து பக்தவச்சலம் என்று பெருந்தலைவர் காமராஜர் தமிழராக இருந்து ஆட்சி செய்யவில்லை, இந்தியராகத்தான் இருந்தார். ஆனால் உண்மை, நேர்மை, வாய்மையுமான மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசாக, லஞ்ச லாவண்ய ஊழல் முறைகேடுகளுக்கு கிஞ்சிற்றும் இடமில்லாத ஒரு அரசாக அவர் கோலோச்சினார். அப்படிப்பட்ட ஒரு தமிழனுடைய ஆட்சி வர வேண்டும் என்றுதான் நாம் தமிழ் தேசிய களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப புதிதாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலைக்கு பிறகு அந்த இரத்த களத்திலிருந்து தோன்றிய கட்சியாக, அதிலையும் ஒரு காலத்தில் சுதந்திர தமிழ்நாடு, அகண்ட தமிழ்நாடு, தமிழீழத்தையும் தமிழ்நாட்டை இணைத்த அகண்ட தமிழ்நாடு என்று வரைபடம் போட்ட தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாருடைய நாம் தமிழர் இயக்கம், அந்த பெயரை கட்சி என்று மாற்றி நம்ம தம்பி கட்சி தொடங்கினார் என்று அவருக்கு ஆதரவாக இருந்தோம். மூன்றாண்டு காலம் அவரோடு பயணித்தோம். அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று நம்ம அதற்குள்ளே போக விரும்பவில்லை. ஆனால் எப்படி பேச வேண்டும், சொல்லுக சொல்லி பயனுள்ள சொல், சொல்லற்க சொல்லி பயனிலா சொல், ஒரு பத்து பாட்டே இருக்கு. திருக்குறளை படிக்கணும்னு சொல்றோம். இப்ப ஏன் என்று சொன்னால் வருத்தமான பதிவு எத்தனையோ முறை சொல்கிறோம், தம்பி தேவையில்லாத செய்திகளை பேசாதீர்கள், ஊடகவியலாளர்கள் உங்கள் நாக்கை பிடுங்குவதற்காக கேட்பார்கள், திராவிடம் சார்ந்த ஊடகவியலாளர்கள் உங்களை கிண்டி கிழங்கெடுப்பார்கள். ஒரு நண்பர் கேட்டார் அல்லவா, நீங்க அவரை எதிர்கேள்வி கேட்டீங்க, நீங்க படிச்சிருக்கீங்களா? நான் பள்ளிக்கூடத்தில் தான் படிச்சேன். பத்து திருக்குறள் சொல்ல முடியுமா? நீங்க சொல்லுங்களேன்னார். நான் சொல்லிட்டான்னா நீங்க சொல்லுங்கன்னார். இப்படி இதனால நம்முடைய மொழிக்கு, இனத்துக்கு, நிலத்திற்கு, ஈழத்தமிழர்கள், புலம்பெயர் தமிழருக்கு என்ன நன்மை? எந்த நன்மையும் இல்லை. அதே போல உங்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அள்ளி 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 குவித்து கொண்டிருக்கிறார்கள் உங்களுடைய எதிரிகள். அப்படியானால் இருக்கிற தம்பிமார்களை கொள்கை அடிப்படையில், கோட்பாடு அடிப்படையில், இலக்கை நோக்கி எப்படி அரவணைத்து அணிதிரட்டி மேலும் மேலும் அந்த படையை பெருக்கி இலக்கை நோக்கி பயணிக்குமோ அதை தவற விடுகிறீர்கள். செத்து போன வெங்காயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீங்க. அது தமிழ் தேசிய சிக்கல்கள் எல்லாவற்றையும் மடைமாற்றி விடுது. இந்த திருப்பரங்குன்றம் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி திராவிட மாடல் வழியாகவே பிரச்சனை இல்லாத பிரச்சனைகளை ஊதி பெருக்கி ஏரை பேனாக்கி பேனை பெருமாளைக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். காவிரி சிக்கலை பேச முடியாது, கச்சத்தீவை பேச முடியாது, முல்லை பெரியாரை பேச முடியாது, தமிழ் ஆட்சி மொழி பயிற்சி மொழியை பேச முடியாது, எட்டு வழிச்சாலையை பேச முடியாது, பரந்தூரை பேச முடியாது. சாலைகள் சுங்கச்சாவடி இன்னைக்கு வந்திருக்கு. ஆண்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கட்டி விட்டால் எந்த சுங்கச்சாவடியிலும் கட்டணம் செலுத்தாமல் அதான் செலுத்தி விட்டாலும் வருது, அப்புறம் செலுத்தாமல் போகலாம். மூவாயிரம் ரூபாய் மொத்தமா வாங்கிடுறீங்க, கோடிக்கணக்கில் தரலும் போது வட்டி பணம் எவ்வளவு வரும்? இன்றைக்கு அறிவிப்பு வந்திருக்குது. அந்த சுங்கச்சாவடிகளை அறவே அப்புறப்படுத்தணும். அதுக்கு ஒரு புரட்சி செய்யலாம். அந்த புரட்சிக்கு அந்நியமாக நாம் இல்லை. மதுவால் இந்த இனம் கெட்டு குட்டிச்சோரை கொண்டிருக்கு. நீங்க தானே சொல்றீங்க சிங்கள இனவெறியர்கள் குண்டு போட்டுக் கொண்டார்கள், திராவிடர்கள் குடிக்க வைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னீங்கல்ல. நீங்களே கல்லை குடிக்கிறீங்க. கல்லை குடிச்சிட்டு குடிச்சிட்டு எதை பேசுறோம் என்று தெரியாமலே பேசுறீங்க. அரசியல் தலைவர்கள் அல்லது அரசியல் பார்வையாளர்கள் தொலைக்காட்சிகளிலே சமூக வலைதளங்களிலே உங்கள் மீதான திறனாய்வை, அதாவது விமர்சனத்தை வைத்தால் அதை நம்ம பார்க்கலாம், மறுப்பு சொல்லலாம். இந்த பாருங்க, நீதிமன்றம் சொல்லுது. மதிப்பிற்குரிய மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் சொல்லியிருக்கிறார், பிறரை கோபப்படுத்துவது போல மக்களை கோபப்படுத்தணும். காவிரியில ஏன் திராவிடம் உரிமை இழந்தது? வெள்ளைக்காரன் கட்டி தந்த முல்லை பெரியார் அணை உரிமை ஏன் திராவிடம் வளர்ந்தது? எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்றார்களே, எங்கே தமிழ், எதிலே தமிழ்? இந்த திராவிடர்கள் எங்கே தமிழை வளர்த்திருக்கிறார்கள்? சாலைகள் நெடுக சுங்கச்சாவடிகளை வைத்துக் கொண்டு வருகிறவர் போகிறவர்களெல்லாம் சுரண்டல் சாவடிகளாக பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சுங்கச்சாவடிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் அதை நோக்கிய புரட்சிக்கு மக்களை கோபப்பட வைக்க வேண்டிய பேசை பேசாமல் அரசியல் தலைவர்களை, அவங்க ஊழல்வாதி தான், முறைகேடர்கள் தான், கையூட்டு பெற்றவர்கள் தான், எல்லா அமைச்சர்கள் மீதும் வழக்கு இருக்கு, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார்கள் என்று முதலமைச்சர் ஜெயலலிதா மீதே வழக்கு பாய்ந்து நான்காண்டு கால சிறை தண்டனை. அவரோடு தோழி சசிகலா அம்மா நான்காண்டு சிறை தண்டனை. அப்புறம் சசிகலா அம்மாவை போய் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பார்த்தார்கள். சித்தப்பா எடப்பாடி பழனிசாமியோடு நீங்க அனுமதி கொடுத்தால் நான் பேசுகிறேன். கூட்டணியா என்று கேட்டால் நான் ஊழலை ஒழிக்க வந்தவன், எந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் என்று கேட்கிறீங்க. அப்புறம் சசிகலா அம்மா ஊழல் குற்றவாளி, நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர், அவர்கிட்ட போய் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு எடப்பாடி சித்தப்பாட்ட போய் நான் தூது போட்டாமா? எதுக்கு? அதிமுக பிரிந்தா பிரிந்துட்டு போகுது, அதை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்கிற தேவை உங்களுக்கு என்ன வந்தது? அது ஊழல் கட்சி தானே. இதுக்கு பதில் சொல்ல முடியுமா தம்பி? இது இதற்கு மட்டும் பதில் சொல்ல முடியும் சொல்ல முடியாது. அதே போல நீங்க பேசுகிற பேச்சு முன்னுக்கு பின் முரண்பாடு. ரெண்டாயிரத்தி எட்டுல மேதக தேசிய தலைவரை சந்தித்தீங்க. அதன் பிறகான செய்திகள், நீங்க சொன்ன செய்திகள் நூற்றுக்கு எழுபது விழுக்காடு எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. ஆனாலும் பைபிள்ல இருக்கிறது போல, குரான்ல இருக்கிறது போல, இதிகாசங்கள்ல இருக்கிறது போல, புராணங்கள்ல இருக்கிறது போல மக்களை ஒருமைப்படுத்துவதற்காக, ஒன்றுபடுத்துவதற்காக, இனத்தை ஒன்று கூட்டுவதற்காக ஏதோ ஒன்றை சொல்லுகிறீர்கள். இதன் அடிப்படையிலாவது தமிழினம் ஒன்று சேராதா என்கின்ற ஏக்கத்தோடு நாங்களும் கடந்து சென்றோம். அப்படி இப்ப எல்லாமே சிக்கலுக்குரியதா. நீங்க என்னென்ன சொன்னீங்களோ, எந்தெந்த படங்களை வெளியிட்டீங்களோ, கொஞ்ச நாளைக்கு முன்ன உங்களுக்கும் எனக்கும் நெருக்கமாக இருக்கிற ஒரு தம்பிக்கு நானே ஒரு படத்தை அனுப்பினேன் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்பு. அது என்னவோ தெரியவில்லை, பின்னால இந்த படங்களை பற்றி விவாதமாகிவிட்டது. நான் கேட்டேன், இப்படி போடலாமா? தேசிய தலைவர் மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற அந்த படம், அதுக்கு பக்கத்துல நீங்க கையை கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி போடலாமா? நீங்க திரைப்பட உலகத்தை சார்ந்தவர், மறந்துவிடக்கூடாது. அவர் மிகப்பெரிய புரட்சி தலைவர், இனத்தின் மீட்பர், அரசேந்திர சோழனுக்கு அடுத்து வந்த அரசேந்திர சோழன் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன். அவர் பக்கத்தில் நின்று படம் எடுப்பதற்கென்று சில தகுதிகள் இருக்கு, அவர்கள் தான் எடுக்கணும். நீங்க ஏன் அப்படி ஒட்டு படத்தை வச்சு மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தும் யாரும் கிட்ட போக முடியாது, போகக்கூடாது. பொட்டமனை பத்தடிக்கு அந்த பக்கம் தள்ளி நிக்கிறோம். தேசிய தலைவர் விழி அசைவுக்கேற்ப அவருடைய படைத்தளபதிகள் நடந்து கொள்வார்கள். ஆனா நீங்க திரைப்பட நடிகர், திரைப்பட இயக்குனர், திரைப்பட உலகம் எப்படிப்பட்ட உலகம், உங்களை பற்றியே செய்திகள் ஏராளமா வந்து கொண்டிருக்கு. ஒரே ஒரு ஒரு ஆள் போதும், விஜயலட்சுமி அவ்வளவு அருவருப்பான செய்திகளை சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அவ வாய்க்கு பூட்டு போட உங்களால் முடியல. இந்த சேட்டைக்கார சாட்டை துரைமுருகன் ஐம்பதாயிரம் கொடுத்தானோ, அஞ்சு லட்சம் கொடுத்தானோ, ஐம்பது லட்சம் கொடுத்தானோ, அவனுடைய அந்த குரல் பதிவெல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கு. உங்களை அவ்வளவு அருவருப்பா பேசுறா, பெற்ற தாய் மீது களங்கத்தை அள்ளி வீசுறா. அவளை அக்கா அக்கான்னு சாட்டை சேட்டை துரைமுருகன் பேசிக் கொண்டிருக்கிறான். இப்ப பாருங்க, நீதிபதியை தலையிட்டிருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நாங்கள் தான் கொன்றோம். தேசிய தலைவர் அந்த காலத்திலே மறுப்பு தெரிவித்தார். தம்பி, ராஜீவ்காந்தி படுகொலை நடக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு பொது தேர்தல் காலகட்டத்திலே ஸ்ரீபெரும்புதூரிலே அவருடைய மரணம் நிகழ்கிற பொழுது, அந்த மரண நிகழ்வு அடுத்த பத்து நிமிடத்தில் சுப்பிரமணிய சாமி தமிழீழ விடுதலை புலிகள் மீது குற்றத்தை சுமத்தினார். புலிகள் இயக்கம்தான் இது செய்திருக்கும் என்று சொன்னார். திருச்சி வேலுசாமியை மாமா மாமான்னு கூப்பிடுங்க, அவரே சாட்சியாக்கார். ஆனால் நான்கு நாட்கள் கழித்து நம்முடைய தலைவர் ஐயா பழ நெடுமாறன் ஒரு அறிக்கை போட்டார், வாழப்பாடி ராமமூர்த்திக்கு சூடு கொடுப்பது போல. அதோட காங்கிரஸ் கட்சி அடங்கி போய்விட்டது. அப்புறம் உங்களுக்கு தெரியும், இருபத்தி ஆறு தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் பதிமூன்று பேர், இந்திய தமிழர் பதிமூன்று பேர் என்று பொறுக்கி எடுத்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கு பத்தொன்பது தமிழர்களை விடுதலை செய்தோம். இருபத்தி ஆறு தமிழர் உயிர் மீட்பு குழு சார்பில் நிதி திரட்டி ஐயா பழ நெடுமாறன் தலைமையில எவ்வளவு பெரிய வேலை, எவ்வளவு வரலாற்று பேரீட்டம் இது. உலகத்தில் எந்த தலைவர் படுகொலையிலும் இருபத்தி ஆறு பேர் குற்றவாளியாக சேர்த்ததில்லை. இரண்டு நாட்டை சேர்ந்தவர்கள் மரண தண்டனை விதித்த போது கொதித்து எழுந்து போராடணும். இருபத்தி ஆறு தமிழர் விடுதலை வென்றெடுப்போம் என்று.
ஒரு தமிழனை கூட தூக்கில் போட விடாமல் பாதுகாத்திருக்கிறோம் என்று சொன்னால் இருபத்தி ஆறு தமிழர் உயிர்காப்பு குழு ஐயா பழ நெடுமாறன் தலைமையில ஐயா மணியரசன் அதில் இருக்கிறார், மறுக்க முடியாது யாரும். கோவை ராமகிருஷ்ணன் இருக்கிறார், குளத்தூர் மணி இருக்கிறார், எல்லா தமிழர்கள் அமைப்பும் இருக்கு, திராவிட அமைப்பும் இருக்கு, எல்லோரும் சேர்ந்துதான் நந்தன் முதலாம் ஆண்டு நிகழ்ச்சியில நம்முடைய ஐயா அருணாச்சலம் அவர்கள் தொடங்கி வச்சார். உங்களுக்கு தெரியுமா, நம்முடைய அக்கா தேன்மொழி புதுச்சேரி சொல்லாய்வறிஞர் அண்ணன் அருளவருடைய மனைவி அந்த விழாவில் தாலி கொடியை கலத்தி போட்டாங்க தம்பி. வரலாறு இதெல்லாம் வரலாறு. இருபத்தி ஆறு தமிழர்கள், பத்தொன்பது தமிழர் விடுதலை அன்னைக்கு தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால், சான்றோட சொல்றேன், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால் நான் செய்தி கொடுத்தேன், பதினெட்டு தமிழர்கள் விடுதலைன்னு வச்சிருக்கிற செய்தி. அப்படிப்பட்ட தமிழீழ விடுதலை போராட்டம், எப்பேற்பட்ட தலைவர், எப்பேற்பட்ட இயக்கம், உலகம் கண்டராத இன எழுச்சி, ஆயுத புரட்சி, பதினாறு ஆண்டு காலம் புலிக்கொடியை பறக்க விட்டார். தமிழ் ஈழம் என்கின்ற தேசத்தை கட்டி அமைத்தார் தலைவர். நாணயம் அச்சு மட்டும்தான் அச்சிடவில்லை, உலகெங்கும் தூதரகங்களை திறந்துட்டாங்க. அந்த தலைவருக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி நீங்க ஒட்டு படம் போட்டு மாவீரர் நாள் வீர வணக்க நிகழ்ச்சியில இருவரும் ஒன்றாக அந்த படத்தை தான் அனுப்பின தம்பிக்கு. அவர் இதெல்லாம் ஒரு தேவைக்காக செய்து கொள்வதுதான் நான் என்று ஒரு பக்குவமா போட்டார். இன்றைக்கு நீதி அரசர் மாண்புமிகு வேல்முருகன் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான்கு நாட்கள் நீதிமன்ற படிக்கட்டுகள் ஏறி இறங்கினால அவருக்கு பண்பு வரும், பக்குவம் வரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் நான் நீண்ட காலமா சொல்லிட்டு இருக்கிறேன். விமர்சனமா எடுக்காதீங்க தம்பி, அறிவுரையா கூட எடுக்காதீங்க. நான் அறிவுரை சொல்லலாம் உங்களுக்கு, உங்களுடைய கருத்துப்படி உங்களில் உங்களுக்கும் பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த களத்தில் நின்றவன், வாழ்க்கை இழந்தவன், அதனாலே எவ்வளவு பெரிய இழப்பு, சிறை சித்திரவதை, எவ்வளவு கொடுமைகளை நாங்கெல்லாம் அனுபவித்திருக்கிறோம். சாட்டை துரைமுருகன் அனுபவிச்சானா ரெண்டு நாள் போட்டோம் சித்திரவதை முகாமுக்கு. ஒன்றிய புலனாய்வுத்துறை போனா மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை சிபிசிஐடி ஒரு வழக்குல பிடித்தாருன்னா தமிழ்நாட்டை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது ஓடிடுவான். அப்படிப்பட்ட கொடுமைகள்லாம் நாங்க சந்திச்சோம். சொல்லிவிட்டு அன்புரையா சொல்லுகிறோம், மூத்தவன் என்ற முறையில் சொல்கிறோம், தம்பி யாகாவராயினும் நாகாக்க திருக்குறளை படிங்கன்னு சொல்றோம். நீங்க பாட்டுல கல்லை குடிச்சிட்டு பேசிக்கிட்டே போனா இப்ப நீதித்துறை இதுக்கு பதில் சொல்லுங்க பார்ப்போம், சொல்ல முடியுமா? இந்த மாண்புமிகு நீதி அரசர் உங்களை பற்றி பேசியிருக்கிறார், நீங்க வருணை வந்து பதிவு போட்ட மாதிரி நீதி அரசரை பதிவு போட முடியுமா? உங்க சேட்டைக்காரனை கொஞ்சம் போட சொல்லுங்க பார்ப்போம். எனவே மீண்டும் சொல்கிறோம், அன்போடு சொல்கிறோம், அன்பு உரிமையோடு சொல்கிறோம், உங்கள் நலன் சார்ந்து சொல்கிறோம், உங்கள் கட்சி நலன் சார்ந்து சொல்கிறோம், தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்பதற்காக சொல்கிறோம். அன்பிற்குரிய தம்பி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களே, யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகப்பர் சோழலுக்கப்பட்டு என்ற திருக்குறளை ஒவ்வொரு நாளும் படித்துவிட்டு படித்துவிட்டு நீங்கள் மேடையில் ஏறுங்கள் என்ற அன்பான வேண்டுகோளை முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.